ஐயா உங்கள் பேர் என்னங்க ஐயா?
என் பேர் கனிக்கண்ணன், ஏழாய் கிராமத்தை சேர்ந்தவன். நான் கடந்த இருபத்தஞ்சி வருஷமாக கோழி பண்ணை வச்சிட்ருக்கேன். அதில் வந்து இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தோம்னாக்கா கோழிக்கு வந்து கழிச்சல் வரும்.
ஆமாம்.
கழிச்சல் வரும்போது கூளம் ஈரமாயிடும்.
சரிங்க.
கூளம் ஈரமாச்சுனாக்கா கிளறி விடுறது கஷ்டமாக இருக்கும்.
சரிங்க.
நெடி, அதாவது அம்மோனியா வாயு வெளியே வந்து நெ கண் எரிச்சல்லாம் வரும்.
சரிங்க.
அதனால் கோழியினுடைய எடையும் வந்து கம்மியாக இருக்கும்.
சரிங்க.
அது தவிர வந்து கோழி வந்து தீனி தீனியாக கழிஞ்சு லூஸ் மோஷன் போகும், கழியும்.
சரிங்க.
அதனால் கோழி எடை கம்மியாக இருக்கும்.
சரிங்க.
இப்போ வந்து இந்த பயோஃபிட்டில் சிஎஃப்சி இந்த வருஷம்தான் எனக்கு வந்து புதுசாக கிடைச்சிது.
ஆ ஆ ஆ அப்போ
அதை நான் யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு
சரிங்க. ம் ம் சரிங்க.
யூஸ் பண்ணி பார்த்தேன். யூஸ் பண்ணி பார்த்த பிறகு இது எனக்கு நல்லா தெரியுது.
சரிங்க.
இதில் வந்து கழிச்சல் இல்லை, ட்ராப்ஸ் பூரா எல்லாம் கட்டி கட்டியாக நத்த நத்தையாக இருக்குது.
சரிங்க. ம். சரிங்க.
அந்த அஸ்கு கூளமும் ஈரமாகலை.
சரிங்க.
அதனால் கிளறி விடுறதும் நல்லா இருக்குது.
ம். சரிங்க.
கிளறி விடும்போது கால் வந்து எரிச்சலாக இருக்கும் இதுக்கு முன்னாடி, இதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி.
ஓஹோ. சரிங்க.
இப்போ அந்த எரிச்சல் கிடையாது.
சரிங்க.
அதே மாதிரி கண்ணும் எரியல, அம்மோனியா வாயு வெளியேறாதால கண்ணும் எரி எரிச்சல் இல்லை.
சரிங்க.
கோழிங்க வந்து ஃபீடு இன்டேக் வந்து ரொம்ப நல்லா இருக்குது.
சரிங்க.
வெயிட்டும் வந்து நல்லாவே இருக்குது.
சரிங்க.
அதே நேரத்தில் இறப்பு விகிதம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ஐம்பது சதவீதம் கம்மியாகவே இருக்குது.
ம். ஐம்பது குறைஞ்சிருக்குதுங்க.
ஆ குறைஞ்சிருக்கு.
இது யூஸ் பண்ணி எத்தனை நாள் ஆகுதுங்க?
யூஸ் பண்ணி வந்து நான் மூணு வாரம் முடிஞ்சிருக்கு.
மூணு வாரம் முடிஞ்சதில் உங்களுக்கு ஐம்பது சதவீதம் குறைஞ்சது குறைஞ்சிருக்குதுங்க.
ஐம்பது சதவீதம் வந்து மார்ட்டாலிட்டி கம்மியாக இருக்குது.
மாற்றங்கள் நிறைய ம இருந்து.
மாற்றங்கள் ந நிறைய இருக்குது. வளர்ச்சி வளர்ச்சி விகிதமும் நல்லா இருக்குது. எஃப்சிஆரும் நல்லா இருக்குது.
சரிங்க.
இப்போதைக்கு நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை.
நல்லா இருக்குதுங்க. இது தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இன்னும் நிறைய மாற்றங்கள் நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு இதில் வந்து ஒரு இது இருக்குதுங்க.
ஆ
இது மாதிரி தெரிஞ்சவங்களுக்கு இதை வந்து எடுத்து சொல்லுங்கள்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்களுக்கு இது இதில் ஏதாவது வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் சொல்லுங்கள். நாங்கள் வந்து நேரில் வந்து உங்களுக்கு வந்து விளக்கம் கொடுத்து மேற்கொண்டு இது பண்ணுறோங்க.
ஆ சரிங்க சரிங்க.
ஆமாங்க. இன்னும் ஏதாவது சொல்ல விரும்பணும் இருந்தாலும் நீங்கள் சொல்ல விரும்பும்.
இல்லை, இதை நான் வந்து இதனுடைய பெனிஃபிட்டை வந்து நான் கண்கூடாவே பார்த்துட்டேன்.
கண் கூடாவே பார்த்துட்டீங்க.
எப்படின்னாக்கா எங்கள் தம்பி பண்ணையில் வந்து லூஸ் மோஷன் போச்சு.
சரிங்க.
உடனே நான் இதில் ஒரு டப்பி கொடுத்து ஃப்ரீயாகவே கொடுத்து இதை யூஸ் பண்ணி பாரு அப்படின்னு.
சரி. சரிங்க.
அவங்க யூஸ் பண்ணிட்டு வந்து நல்லா இருக்குது, இதுக்கப்புறம் அதுக்கு மாத்திரையே தேவையில்ல அப்படின்ட்டு மாத்திரையை நிறுத்திட்டாங்க.
சரிங்க. சரிங்க.
இப்போ அவங்களும் நல்ல ரிசல்ட் தான் சொல்லியிருக்காங்க.
சரிங்க.
அப்போ வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து நல்ல ஒரு வரப்பிரசாதம் தான். இது எனக்கு கிடச்சி கிடச்சிது.
புரியுதுங்க.
ம் ஆ
நல்ல ஒரு சந்தோஷமான செய்தி கொடுத்துருக்கீங்க. இது பல பேருக்கு சொல்லுங்கள், எடுத்து சொல்லுங்கள்.
கண்டிப்பாக.
இது வந்து நம்ம ஒரு மாற்றம் கொண்டாடுறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க.
சரிங்க, கண்டிப்பாக.
வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
இல்லை, வேறு ஒன்றும் சொ சொல்கிறதுக்கு இல்லை.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
ரொம்ப நல்லா இருக்குது.
அதுதாங்க நமக்கு வேணும். சரிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
ஆ ரொம்ப நன்றி. ஆ.